ஹாய் குட்டீஸ், welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தபால் தலைகள் பற்றின விவரங்கள் தான். இதுக்கு முன்னாடியே நான் மூணு வீடியோ போட்டிருக்கேன், ஒன்றில் போய் செக் பண்ணி பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். நம்ம தபால் தலைகளின் வகைகளை குறித்து அறிஞ்சுக்கலாமா? அது எப்படி பயன்படுத்துவதை அடையாளமாக கொண்டு அதனை இரண்டு பிரிவுகளாக பிரிக்கலாம். எப்படி? அரசு பணிக்கான தபால் தலைகள், பொதுமக்களுக்கான தபால் தலைகள் அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. அரசு பணிக்கான தபால் தலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகச்சிறிய வடிவம் கொண்டவையாக இருக்கும். சதுர வடிவிலேயே இவை காணப்படும். இவற்றில் பெரும்பாலும் அசோகத்தூணில் உள்ள நான்கு சிங்கங்களின் உருவப்படம் தான் காணப்படும். இவை சிகப்பு, பச்சை, ஊதா நிறங்களில் தயாரிக்கப்படுது. இவை பெரும்பாலான த தபால் நிலையங்களில் விலைக்கு கிடைக்கும். மத்திய மாநில அரசுகளின் அரசாங்கம் தொடர்பான பல்வேறு கடித போக்குவரத்திற்கும் அரசு அலுவலகங்களிலும் இதன் ஊழியர்கள் பயன்படுத்துகின்றனர். சரி, பொதுவான தபால் தலைகள் எப்படி இருக்கும்? இதெல்லாம் வந்து நம்ம மக்கள் அன்றாடம் பயன்படுத்தி வருகிறார்கள். உறவினர் நண்பர்களோடு தொடர்பு கொள்ள பயன்படும் கடிதங்களுக்கு தபால் தலை ஒட்டுவதற்காக இவ்வகை தபால் தலைகள் பயன்படுத்தியிருக்காங்க. இதுவும் தபால் நிலையங்களில் கிடைக்கும். இதனை அரசாங்கம் அல்லது பல்வேறு பொது கடித போக்குவரத்துக்கும் மக்கள் பயன்படுத்தலாம்னு இன்னொரு வகையாகவும் தபால் தலைகளை வகைப்படுத்தியிருக்காங்க. நிரந்தரமாக வெளியிடப்படும் தபால் தலைகள், குறிப்பிட்ட விசேஷ காலங்களில் மட்டும் வெளியிடப்படும் தபால் தலைகள்னு ரெண்டு வகையாக வெளியிட்டிருக்காங்க. நிரந்தரமாக வெளியிடப்படும் தபால் தலைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா, நமது நாடு பல தபால் தலைகளை பல ஆண்டுகளாக தொடர்ந்து வெளியிட்டு கொண்டு இருக்கு. இதன் காரணமாக இவ்வகை தபால் தலைகள் எப்போதும் எளிதாகவும் கிடைச்சிருக்கு. இவை அன்றாட பயன்பாட்டிற்கு பயன்படுத்தப்படுகிறது. இவற்றிற்கு குறிப்பிட்ட எண்ணிக்கை எதுவும் கிடையாது. இவ்வளோதான் வேணும் அப்படிங்கிறது இல்லை. இந்த தபால் தலைகள் எளிதில் கிடைக்கக்கூடிய தபால் தலைகள். அதனால் தபால் தலை சேகரிப்பவர்கள் பணம் கொடுத்து தபால் தலைகளை வாங்கலாம்னு அதிக விலை இருக்காது. சேகரிப்பு செய்கிறவங்களுக்கு இது நல்ல செய்தியாக உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா, விசேஷ காலங்களில் வெளியிடப்படும் தபால் தலைகள் எப்படி இருக்கும்? ஒரு குறிப்பிட்ட நபரின் நினைவுகளில் நினைவு நாள்லையோ அல்லது குறிப்பிட்ட தினத்திலோ இந்த தின அந்த தினத்தை குறிப்பிடுவதற்காக வெளியிடப்படும். அதனாலேயே இந்த வகை தபால் தலைகள் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் தான் வெளியிடப்படும். இவை குறிப்பிட்ட எண்ணிக்கையில் வெளியிடப்படுவதால் விரைவில் விற்று தீர்ந்துடுது. எனவே இவை எளிதில் எப்போதும் எல்லோருக்கும் கிடைக்க மாட்டேங்குது. எனவே இவ்வகை தபால் தலைகளை பெற சேகரிப்பவர்கள் ஆர்வம் காட்டுபவர்கள்.
இவைகளுக்கு மதிப்பும் அதிகமாக இருக்குது. இந்திய தேசிய காங்கிரஸின் நூறாவது வருடத்தை குறிக்கும் வகையில் வெளியிடப்பட்ட தபால் தலைகள் இருக்குது. இந்தியாவின் ஐந்தாண்டு திட்டத்தை குறிக்கும் வகையில் வெளியிடப்பட்ட தபால் தலைகள் இருக்குது. சிறுவர்களின் புத்தக கண்காட்சியை குறித்து வெளியிடப்பட்ட தபால் தலைகள் மற்றும் பதினோராவது ஆசிய விளையாட்டுகள் இந்தியாவில் நடைபெற்ற போது அதை குறிப்பிடும் முகமாக வெளியிடப்பட்ட தபால் தலை இருக்குது. குழந்தைகள் தினத்தன்று வெளியிடப்படும் தபால் தலைகள் குறிப்பிட்ட விசேஷங்களின் போது நமது நாடு வெளியிட வெளியிட்ட முக்கிய தபால் தலைகளாகும். அதுபோலவே தேச தலைவர்களின் பிறந்த தினத்திலோ நினைவு நாளிலோ வெளியிடப்படும் சில விசேஷ தபால் தலைகளோ இவ்வகையை சேர்ந்தவையே ஆகும். இன்றைக்கி நம்ம தபால் தலைகளின் வகைகளை பார்த்தோம். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணுமா? நம்ம Ec Learning Skills like பண்ணி share, comment, subscribe to my channel. Thank you for வாட்சிங்.